ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் ஒற்றுமைக்காகவும் உலகமெல்லாம் ஆதிக்கம் தலைவறித்து ஆடியபோது அதற்கு எதிராக உலகத்தில் எண்ணற்ற புரட்சியாளர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள் நம் தமிழ்ச் சமூகத்தில் எண்ணற்ற போராளிகளும் தலைவர்களும் உருவாகியிருக்கிறார்கள் அந்த வகையில் என்னுடைய அன்புக்குரிய பெரும் மதிப்பிற்குரிய திரு ஆம்சாங் அவர்கள் ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் சமூக மேம்பாட்டுக்காகவும் சமதர்ம அரசியலுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த ஒரு மகத்தான ஆளுமை அவர் இன்றைக்கு நம்மோடு உயிரோடு இல்லை ஆனால் அவர் தமிழ் சமூகத்தில் ஆற்றி சென்றிருக்கிற பங்களிப்பிற்காக இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கிராமங்களிலும் பட்டி பகுதிகளிலும் இந்த தலைவருக்கான நினைவேந்தல் இன்றைக்கு நடைபெறுகிறது இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் சாதி மதம் கட்சி எல்லைகளை கடந்து இந்த அற்புத தலைவனுக்கு தங்களுடைய நினைவேந்தலை செலுத்துவதற்காக வருகை கொண்டிருக்கிறார்கள் இன்று நம்மோடு திரு ஆம்சாங் அவர்கள் உயிரோடு இல்லை அவரை பிரிந்து வாடும் அவருடைய வாழ்க்கை இணையர் திருமதி பொற்கொடி ஆம்சாங் அவர்களும் அவருடைய குழந்தை செல்வமும் நமக்கான சொத்தாக அவர் விட்டு சென்றிருக்கிறார் இந்த உணர்வோடு கட்சி எல்லைகளை கடந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் அவரோடு பணி செய்த வழக்கறிஞர் பெருமக்களும் அவரோடு பகுஜன் சமாஜ் கட்சியிலே பணியாற்றிய தோழர்களும் இன்றைக்கு இந்த நினைவேந்தலில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் நான் அவரோடு அவருடைய திருமணத்தில் தொடங்கி அவரோடு பல்வேறு நிகழ்வுகளிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன் தமிழ்நாட்டில் தெளிந்த சிந்தனை உள்ள புரிதல் உள்ள அரசியல் அதிகாரத்தை எப்படி கைப்பற்ற வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவருடைய உரைகள் பல்வேறு தளங்களில் அமைந்திருக்கிறது அந்த வகையில் மிகச்சிறப்பான ஒரு அரசியல் செயல்பாட்டாளரை மிகச்சிறந்த ஒரு அரசியல் இளம் தலைவரை தமிழ்ச் சமூகம் இன்றைக்கு இழந்திருக்கிறது அவர் தமிழ்ச் சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பை தமிழ்நாட்டிற்கு ஆற்றிய பங்களிப்பை அகில இந்திய அளவில் அந்த கட்சிக்கு ஆற்றிய பங்களிப்பை ஒவ்வொரு பகுஜன் தோழர்களும் உணர்வார்கள் இந்த நாட்டில் சாதிய கொடுமைகள் சாதிய ஆதிக்கங்கள் நிறைந்து தமிழ்ச் சமூகம் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்ட போது ஏன் நீங்கள் சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள் எப்போது நீங்கள் ஒன்றாக சேர்வீர்கள் எப்போது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற போகிறீர்கள் என்று இந்த மக்களிடத்தில் ஒரு சமூக மாற்றத்திற்கான அரசியலை பேசிய ஒரு மகத்தான தலைவர் அந்த தலைவனுடைய நினைவேந்தலில் அவருடைய வாழ்க்கை இணையருக்கும் அவரை இழந்து வாடும் லட்சோபு லட்ச கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இடங்களை பதிவு செய்து அவருடைய கனவுகளை பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை தாழ்த்தப்பட்ட உழைக்கும் பாட்டாளி வர்க்கம் ஒன்று சேர்ந்து அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் பேசிய பேச்சியின் கருத்துக்களை உள்வாங்கி ஒரு சமூக புரிதலோடு தமிழ்ச் சமூகம் எதிர்கால அரசியலுக்கு தன் பணிகளை செய்ய வேண்டும் என்ற அவருடைய ஆசையை அவருடைய வேண்டுகோளை இந்த நேரத்தில் அவருடைய நினைவேந்தலில் பதிவு செய்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த மகத்தான தலைவனுக்கான நினைவேந்தலை அவரை பார்க்காத பேசாத தொடர்பு இல்லாத தமிழ்ச் சமூகத்தின் அனைத்து சமூகத்தின் பெரியோர்களும் அனைத்து தமிழ்ச் சமூகத்தின் அரசியல் கட்சிகளும் ஒன்று கூடி அவருடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நானும் கலந்து கொண்டு எம் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களோடு பொறுப்பாளர்களோடு இந்த நிகழ்வில் அன்னார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதிலும் அவருக்கான நினைவை பகிர்ந்து கொள்வதிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி பெருமை கொள்ளுகிறது அவரை பின்தொடர்ந்து அவருக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய பல்லாயிரக்கணக்கான அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தோளோடு தோல் நிற்கின்ற உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி அவரை இழந்து வாடும் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் அவருடைய வாழ்க்கை இணையர் திருமதி பொற்குடி ஆம்சாங் அவர்களுக்கும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் என்றைக்கும் தோளோடு தோளோடு நின்று பணி செய்யும் சமூக மாற்றத்திற்கான அரசியல் களத்தில் அவர்களோடு இணைந்து பணி செய்வோம் என்பதை தெரிவித்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து மறைந்த இந்த மாவீரனுக்கான நினைவேந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்